ஆ வெரி குட். கிட்ட வந்துட்டியா? வணக்கம் சொல்லு.
ம்.
பொண்ணும் பொருளும் சேர்த்து வச்சு சேர்த்து வைப்பாரு. போட்ட கணக்க மாத்தி மாத்தி எழுதி வைப்பாரு.
வணக்கம் வணக்கம். அப்பா அம்மா நாளைக்கு நிக்க இட்லி காபி என்ன இட்லி இட்லி தோசை சாப்பாட்டு பகல்
ஏட்டு கணக்க மாத்தி மாத்தி எழுதி வைப்பாரு. ஏட்டு கணக்க மாத்தி
வடை உப்புண்டை வெண்டைக்காய் செக்கப்பக்காய் கழுப்பு தக்காளி பொட்டேட்டோ பொட்டேட்டோ சாம்பார் கழுப்பு சாம்பார் போடு கழுப்பு சாம்பார் போடு கழுப்பு சாம்பார் போடு கோகாய் கோகாய் நவேடு சா கோகாய் சாம்பார் போடு கழுப்பு சாம்பார் போடு அவக்காய் பின் பின்.
போட்டு ம் காலிப்பு சாம்பார். ஓகே பேசிட்டியா?
We okay.
வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், என்ன நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா?
போட்டு பொட்டேட்டோ
வாக்கிங் போயிட்டு வந்தாச்சு. போயிட்டு வந்தால் முடியல, போயிட்டு வந்தால் முதுகெல்லாம் வலிக்குது எனக்கு. சரி ஓகே, பேசிக்கிட்டு இருங்க, மோட்டர் மட்டும் போட்டு வந்துடுறேன்.
gone off.
Meow meow. பொண்ணும் பொருளும் சேர்த்து ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம்.
அது கொடுத்தாயிட்டு ஃபோன்.
பாத்ரூமில் குழா லீக் ஆகுது, அது என்ன பண்ணுறதுன்னு தெரில. யாரையா பாத்ரூம் தண்ணி?
ஆ
பாத்ரூம் என்ன ஆகுது குழா?
leg.
ம் இப்போ ஓகேவா?
ம். பாபு பாபு
சாய்ராமா அப்பா ஆ
வெள்ளி பத்து.
நீ டேட் என்ன இன்னைக்கு?
ஓட்டு.
டேட் என்ன இன்னைக்கு?
నా வியாழன் அத்து புதன் ಒಂದವನ್ ಒಂದು வெள்ளி பத்து.
ஆ ஆ ஆ ஆ ஆ காய் பத்து காய் கட்டணும்.
ஓட்டு.
ஓட்டா ஓட்டெல்லாம் முடிஞ்சு போச்சு. பத்தாஞ்சு ஓட்டு போடணும், அதெல்லாம் முடிஞ்சு போச்சு.
பத்து பத்து பத்து.
என்ன சார் சப்போர்ட் கொடுக்கலையா உங்களுக்கு? சப்போர்ட் அங்கே உண்டு. அம்மா முருகா. ஓகே பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ், எப்படி இருக்கு வெ வெயில் உங்கள் ஊரில்? நேற்று நைட்டு லைட்டாக மழை பெஞ்சிருக்கு. ஏன்னா காலை நேற்று நைட்டு நான் வண்டியெல்லாம் டூ வீலர்லாம் தொடச்சிட்டு கிடச்சா போ மேலே போவேன். இந்த ரோசி மேலே ஏறி
ரெண்டல்ல காட்டு.
ஓட்டு முடிஞ்சிச்சு சூரி.
இது ஓட்டு.
இத்தோட்டம் ரொம்ப நாள் அஞ்சு வருஷம் ரொம்ப நாள் கழிச்சு தான் வரும். சொன்னால் புரியாது உனக்கு.
வெள்ளை பத்து.
சூரிக்கு ஒரு மாதத்துக்கு எத்தனை நாள், ஒரு வருஷத்துக்கு எத்தனை நாள், ஒரு வாரத்துக்கு எத்தனை நாள்லாம் தெரியாது. நான் கேட்டு பாரு சூரிய. ஓ அங்கே பாரு, ஒரு வாரத்துக்கு எத்தனை நாள்?
ஏழு நாள்.
அடப்பாவி, தெரியாது. ஒரு மாதத்துக்கு எத்தனை நாள்? ஒரு மாதத்துக்கு
ஒன்று வாரம்.
வாரம் மட்டும் தான் தெரியுமா? ஒரு மாதத்துக்கு எத்தனை நாள்?
ஆறு நாள்.
ஆறு நாள். முப்பது நாள்.
முப்பத்தி நாள்.
முப்பது நாள் ஒரு மாதம்.
ஆறு நாள்னா முப்பத்து.
இப்போதான் இப்போதான் சொல்லி தரணும். முப்பது நாள். ஒரு வருஷத்துக்கு நான் ஒரு வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒரு வருஷத்துக்கு எத்தனை நாள்? முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள்.
ம்
சொல்ல முந்நூற்றி மூணு நூறு
முந்நூறு ஆறு அஞ்சு நாள்.
ஆறு அஞ்சு நாள். அவங்களுக்கு தெரியாது சொல்லி தரேன். ஏபிசிடி தெரியாது அவங்க முதல்ல.
கால மக.
சரி ஏபிசிடி சொல்லு, நீ ஏபிசிடி சொல்லு ஒரு வாட்டி. அவங்க ஏபிசிடி சரி பார்க்காம சொல்லு, ஏபிசிடி சொல்லு.
புக்கு கலை புக்கு. புக்கு கலை.
சரி ஆ ஐ தெரியல, ஆ ஐ தெரியல, இதெல்லாம் படிச்சிருந்தாங்க அதான் சொல்கிறேன். ஆ படி. ஆ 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
அ ஆ இ ஈ உ ஊ ஏ ஏ ஐ ஐ அக்கு அக்கு ஓ ஓ அவு அக்கு.
ஓ ஓ யார் சொல்லுவா? ஆ ஆ காக்கா கீக்கெல்லாம் சொல்லுவான். காக்கா கீ சொல்லு.
க கா கி கி கு கு கே கே கை கோ கோ கௌ ஐ.
ம் ம் Good. A B C D. A
A B C M G P Y A
Z. யாருக்கு தெரியும் ஏபிசிடி? சூரி சொல்கிற மாதிரி ஏபிசிடி நீங்கள் சொல்லுவீங்களா? இப்போ நல்லா படிக்க ஆரம்பிச்சிட்டான் சூரி. இங்கே பாருங்க சூரி, ஒன்று ஒன்று எவ்வளோ? ஒன்று ஒன்று எவ்வளோ சேர்த்தா?
மூணு.
ஆ, ஒன்று ஒன்று எத்தனை?
நாலு.
அப்போ ரெண்டு ரெண்டு எவ்வளோ? ரெண்டு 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 ரெண்டு
ஒன்று ரெண்டு மூணு நாலு.
ரெண்டு ரெண்டு சேர்த்தா நாலு. ஒன்று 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 சேர்த்தா ஒன்று ஒன்று எவ்வளோ?
நாலு. ஒன்று ஒன்று ஒன்று.
அவன் அப்படியே சொல்லுவான். சரி, இங்கே பாரு, அஞ்சு அஞ்சு சேர்த்தா எவ்வளோ?
பத்து.
அது மட்டும் தெரியுது பாருங்க. இது எவ்வளோ?
அஞ்சு.
இது எவ்வளோ?
நாலு.
இது எவ்வளோ?
மூணு.
இது எவ்வளோ?
ஆறு.
தெரியுது. இது எவ்வளோ? என்னுவான்
ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது.
அவங்க சொல்லு.
ஒன்பது.
ஒம்பது. சரிங்களா? ஐம்பது ஐம்பது எவ்வளோ? ஐம்பது ஐம்பது நூறு.
நூறு.
லூசும் லூசும் எவ்வளோ? டைட்டு. என்னது வார்த்தைக்கு வார்த்தை லூசு லூசுன்னு கூப்பிடுவான் தெரியுங்களா உங்களுக்கு? நான் லூசா?
காக்கா தப்பு.
நான் என்ன தப்பு பண்ணுறேன் சொல்லுங்கள்? எங்கள் அம்மா அப்பா பண்ணது
ஏய்
பத்து மாதம்.
ஏய்
ஏன்னா அம்மா பாட்டு பாடுறேன், ஆஃப் பண்ண போகிறோம், ஆஃப் பண்ண போகிறோம், வேணாம். சரி, அந்த பாட்டு வேணாமா, வேற பாட்டு. அம்மா நீ சுமந்த பிள்ளை சிறகொடிந்த கிள்ளை, ஆஃப் பண்ண போகிறான். என் கண்களும் என் நெஞ்சமும். சரி, வேற பாட்டு, வேற வேற பாட்டு. இந்த பாட்டு பாடுறேன். ஏன் பிறந்தாய் மகனே ஏன் பிறந்தாயோ, இல்லை ஒரு பிள்ளை என்று ஏங்குவோர் பலர் இருக்க இங்கு வந்து ஏன். சரி, பாய் சொல்லு, பாய் சொல்லு, பாய் சொல்லு, பாய்.
ஃபைவ்.
இந்த மாதிரி தான் கரெக்டாக பண்ணுவான் சூரிய. ஒரு நாளைக்கு பார்த்தீங்களா? ஒன்று ஒன்று எவ்வளோ?
நாலு.
ரெண்டு ரெண்டு எவ்வளோ? ஒன்று பார்க்காம சொல்லணும். ஒன்று ஒன்று நாலு. அப்போ ரெண்டு ரெண்டு
ஒன்று.
ரெண்டு ரெண்டு ரெண்டா? என்னடா அது?
மூணு.
என்னது இது?
ஏ
பரவாயில்ல, நான் தான். என்னது இது? என்னது இது?
ஒன்று வாழைப்பழம்.
இது என் உங்ககிட்ட எவ்வளோ நான் காசு கொடுத்தேன்?
ஒன்று ரூபா.
ஒரு ரூபா எத்தனை பழம்?
ஒன்று.
ஒன்று இந்த இருக்கு, இன்னொன்று எங்க?
இது ஆங்கா.
ஏய், இல்லை இல்லை, இது என்னது?
வாழைப்பழம்.
உங்ககிட்ட நான் எவ்வளோ கொடுத்தேன்?
ஒன்று.
ஒரு ரூபாய்க்கு எத்தனை பழம்?
ஒன்று.
ஒன்று இந்த இருக்கு, இன்னொன்று எங்க?
அங்கே
என்ன ஏமாத்துறான் பாருங்க. யார் காமெடி இது?
வாழை கொண்ட மண்ணு கொண்ட பஞ்ச செந்தில்.
அங்கிட்டு அங்கிட்டு சொல்லு, கவுண்டர் பார்த்தீங்களா? இதெல்லாம் நல்லா பார்க்கலாம். பாய் சொல்லு, பாய் சொல்லு. ஆஃப் பண்ணு, ஆஃப் பண்ணு.
பாய்.
ஒன்று ப்ளஸ் ஒன்று நாலு, ஞாபகம் வச்சுக்கோங்க. ரெண்டு ப்ளஸ் ரெண்டு ரெண்டு. பொண்ணும்.